விண்ணையும் மண்ணையும் படைத்த நல்ல தகப்பனுக்காக இயேசுவின் நாமத்தை நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில கொலோசியர் மூன்றாம் அதிகாரத்தில் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, பூமியில் உள்ளவைகள் அல்ல மேலானவைகளே நாடுங்கள் என்று சொல்லுகிறார். என்னுடைய தலைப்பு பூமியில் அல்ல மேலானவைகளே நாடுங்கள் என்று சொல்லுகிறார். நீங்கள் கீழானவைகளை நாடாமல் மேலானவைகளை நாடுங்கள் என்று சொல்லி தேவனாகிய கர்த்தர் கொலோசியருக்கு எழுதின நிருபத்தில் இப்படியாய் நமக்காய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதிய இந்த வசனம். அப்ப இந்த பூமியில பூமிகளை பூமிக்குரிய காரியம் அல்ல, மேலான காரியம் மாத்திரமே நாட வேண்டும். பிரசங்கி ஒன்றாம் அதிகாரத்தில் மூணாம் வசனம் சொல்லுகிறது, மாயை மாயை எல்லாம் மாயை, வானத்துக்கு கீழேயும் பூமிக்கு மேலேயும் எல்லாம் மாயை என்று சொல்லுகிறார். அப்ப இந்த பூமியில மெய்யானது ஒன்று நமக்கு இருக்குது என்று சொன்னால் அது மேலானவைகளை நாடப்பட வேண்டும். இந்த மேலானவைகள் யார்? அவர் தான் கர்த்தர். கர்த்தர் சொல்லுகிறார் இப்படியாய் ஒரு யாக்கோபுல நாலாம் அதிகாரத்துல வசனம் சொல்லுகிறது. நாலு நாலுல விபச்சார விபச்சாரிகளே, உலக சிநேகிதம் தேவனுக்கு விரோதமான பகைஞர் என்று அறிவீர்களா? ஆகையால் உலகத்துக்கு சிநேகிதனாய் இருக்க விரும்புகிறவன் தேவனுக்கு பகைஞனாய் இருக்கிறான். அப்போ உலகத்துக்குரிய சிநேகம், உலகத்துக்குரிய அன்பு, உலகத்துக்குரிய பாசம், உலகத்துக்குரிய எல்லா காரியமும் அது வீணும் வெறுதுமாய் இருக்கிறார். நீ தேவனுக்குரிய காரியத்துல வளரும் பொழுதும், தேவனுக்குரிய காரியத்தில் நிலைத்திருக்கும் பொழுதும், தேவனுக்குரிய அன்பில சிநேகத்துல வாழும் பொழுதும் அது மேலானதாய் தேடி போகும். அது மேலானவைக்குரியதாய் இருக்குது என்று சொல்கிறார். ஏனென்றால் கர்த்தர் சொல்கிறார், கீழானவைகளை நாடாதீங்கள், மேலானவைகளை நாடுங்கள் என்று சொல்லுகிறார். தேவன் பிள்ளைகளே, இந்த யூடியூப்ல பார்க்கிற போன் வழியா பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். இந்த நாளில கூட ஒன்று யோவான்ல இரண்டாம் அதிகாரத்துல பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாது இருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பாய் இருந்தால் அவனிடத்துல பிதா அன்பு இல்லை என்று சொல்கிறார். நீங்கள் உலகத்தை ஒட்டி கொள்ளும் பொழுது பாவம் எப்படி உலகத்தில் ஒட்டி கொண்டிருக்கிறதோ, பாவம் எப்படி சங்கீதக்காரர் சொல்றது போல நூற்றி பத்து போல மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறதோ, அதே போல நீங்களும் பாவத்தோடு கூட ஒத்து போகாம.
பா மண்ணோடு கூட பாவம் ஒட்டி கொண்டிருப்பதை போல நீங்களும் பாவத்தோடு ஒட்டி கொள்ளாதபடி நீங்கள் பரிசுத்தம் என்கிற மேலான காரியங்களிலே வளர வேண்டும் என்று சொல்லி தேவனாகிய கர்த்தர் அந்த நாளிலே நமக்காய் அருமையாய் சொல்லுகிறார். அருமையான வார்த்தை நமக்கு சொல்லுகிறார். கீழானவைகள் அல்ல, மேலானவைகளையே நாடப்பட வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லி. அதே மாதிரி பிலிப்பியர்ல மூன்றாம் அதிகாரத்துல பதிமூணாம் வசனம், சகோதரரே, அதை நான் பிடித்து கொண்ட எண்ணுகிறதில்லை, ஒன்றும் செய்கிறேன், பின்னானவைகளை நான் மறந்து முன்னானவைகளை நாடுகிறேன் என்று சொல்லுகிறார். பின்னானவைகளை மறந்து பின்பா பின்னான காரியங்கள் நம்மளை பின்னிட்டு செய்கிற, நம்மளை விழும்படி செய்கிற, நம்மளை உலகத்துக்குள் தள்ளும்படி செய்கிற, உலகத்துக்குள் விழும்படி செய்கிற எல்லா காரியங்களையும் வெறுத்து தேவன் சொல்லுகிறார், பரிசுத்தம் என்கிற பின்னானவைகளை வெறுத்து முன்னானவைகளை ஓட வேண்டும், முன்னானவைகளை பிடித்து கொள்ள வேண்டும். தேவனுடைய சமூகத்துல முந்தி முந்தி தேவ ராஜ்யத்துக்குள்ள நாம் சேரப்பட வேண்டும். முந்தி முந்தி தேவ ராஜ்யத்தை நாம் தேடப்பட வேண்டும். பழையவைகள் ஒழிந்து புதியவைக்குள் வரப்பட வேண்டும். ஏனென்றால் என் அன்பு தேவ பிள்ளைகளே, மேலானவைகளை நாட வேண்டும். மேலே தான் நம்முடைய வாழ்க்கை, மேலே தான் நிரந்தரமான வாழ்க்கை. தேவ சமூகம் தான் நிரந்தரமான வாழ்க்கை. அதுதான் நிரந்தரமாய் மாற்றும், அதுதான் நிலையாய் மாற்றும், அதுதான் நம்முடைய வாழ்க்கையை மாற்றும், அதுதான் நம்முடைய பரிசுத்தமாய் மாற்றும், அதுதான் ஆசீர்வாதமாய் மாற்றும். அன்பு தேவ பிள்ளைகளே, ஜெபத்தையும் வசனத்தையும் கேட்கிற என் அன்பு பிள்ளைகளே, தயவு செய்து கீழானவைகளை நாடாமல், கீழே பாதாளத்தை கூடி நாடாமல், பாதாளத்துக்குரிய காரியத்தில் விழுந்து போகாமல், பாதாளத்தை சார்ந்த நன்மை அதுதான் உண்மை என்று சொல்லி உங்களை நீங்கள் மாய்த்து கொள்ளாமல், உங்களே பாவங்களில் சிக்கிக் கொள்ளாமல், நீங்களே பாவத்தில் விழுந்து போகாமல், மெய்யான தெய்வம் பரலோகத்தில் இருக்கிறார். மேலானவைகளை நாடுங்கள். நாம் தெய்வ சமூகத்தில் இருக்க போகிறோம். அவரோடு கூட முகமுகமாய் காணப்போகிறோம். அவருடைய முகவொளி நம்ம மேல வீசப்படும். அங்கு கேருபீனை பார்க்க போகிறோம். அங்கு தெய்வ சமூகத்தில் உட்கார போகிறோம். மேலானவைகளை நாடுங்கள். மேலானவைகளிலே மாத்திரம் சுதந்திரம் இருக்கும். மேலானவைகளை மாத்திரம் ஆசீர்வாதம் இருக்கும். மேலானவைகளை மாத்திரம் பரிசுத்தம் இருக்க வேண்டும். அங்கு தான் நம்முடைய ஆசீர்வாதம், அங்கு தான் நம்ம நிறைவான வாழ்க்கை. உங்கள் இருதயத்தை மேலானவைக்கு திருப்புங்க. உங்க வாழ்க்கையை மேலானவைகளுக்கு திருப்புங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பொல்லாப்புகளுக்கும் விலக்கி பரிசுத்தத்தில் நீங்கள் ஒப்பு கொடுங்க. கர்த்தர் ஒரு நாளும் கைவிட மாட்டார், ஒரு நாளும் கைவிட மாட்டார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஜெபத்தை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் மேலானவைகளை பரலோகத்துக்குரிய பரிசுத்தத்துக்குரிய வாழ்க்கை வாழ உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், ஒரு நாளும் கைவிட மாட்டார். பார்க்கிற கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வதி ஆசீர்வதியும் பலப்படுத்த பரிசுத்தமாக்கும். இரட்சகர் மீட்பருமான இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென், ஆமென்.